நான் உங்களுக்கு வந்து ஒரு டென் செகண்ட்ஸ் டைம் கொடுக்குறேன். வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட்டு மேன்மேட் ஆப்ஜெக்ட் எதுன்னு நீங்கள் சொல்லணும், சரிங்களா? One two three four five six seven eight nine ten. கொஞ்சம் வியர்டாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நான் அதை ப்ரெடிக்ட் பண்ணுறேன், நீங்கள் என்ன எழுதிருப்பீங்கன்னு. சில பேர் எஃப் ஒன் சொல்லியிருக்கலாம், சில பேர் ஷிங்கான்சன் அதாவது புல்லட் ட்ரெயின், இல்லைனா சில பேர் வந்து ராக்கெட். மேக்ஸிமம் அதாவது the fastest among உங்கள் ஆன்சர்ஸில் வந்து ராக்கெட்டாக தான் இருக்கும். நான் ராக்கெட்டே எடுத்துக்கிறேன். ஸோ ராக்கெட் நினச்சிப்பீங்க, அது almost twenty five thousand kilometre per hour ப்ளஸில் போகும். பட் அது கிடையாதுங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன் ஆகஸ்ட்டில் லான்ச் பண்ணப்பட்ட ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் தான். அது பேர் பார்த்தீங்கன்னா solar probe face Parker solar probe. So இந்த ஸ்பேஸ் கிராஃப்டோட நோக்கம் என்னென்னா, சூரியனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக one of the closest spacecraft near sun பார்த்தீங்கன்னா நம்ம டூ தௌசண்ட் எயிட்டீனில் அனுப்பிச்ச நாசாவோட அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் தான். ஸோ இது வந்து ஒரு ட்ரெஜெக்டரி சொல்லுவாங்க. அதாவது இன்னொரு இன்னொரு ஒரு ஸ்பேஷியல் ஆப்ஜெக்டோட கிராவிட்டியை யூஸ் பண்ணி ஸ்லிங் ஷாட் மூலமாக அந்த ஒரு சோலார் அந்த சன்னை வந்து ஒரு எக்லிப்ஸ் பண்ணும். ஸோ அதனால தான் வந்து இது அந்த ட்ரெஜெக்டரி எடுத்து போகிறதுனால இது ஹை ஸ்பீட். எந்த அளவுக்கு ஸ்பீட்னா seven lakh kilometre per hour ஸ்பீடில் போவாங்க. எந் இது எந்த அளவுக்கு ஸ்பீட்னா சென்னையிலேருந்து டெல்லி நீங்கள் வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ஸில் போயிடலாம். Eleven point five second Chennai to Delhi. இங்கேருந்து டெல்லி எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மேலே இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு வேகங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இது ஏன் நம்ம அனுப்பிச்சோன்னா, இப்போ செ எர்த்துலேருந்து சன்னோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா one fifty million square one fifty million kilometre or one astronomical யூனிட்ஸ்னு சொல்லுவாங்க. இதோட க்ளோசஸ்ட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ் மில்லியன் கிலோமீட்டர். அதாவது அந்தளவுக்கு க்ளோஸாக சன்னுக்கிட்ட இருக்குங்க. ஸோ இது எதுக்கான அனுப்பிச்சிருக்காங்கன்னா, சன்னோட முக்கியமான ஒரு வியர்டான ஒரு ஃபேக்ட் சொல்கிறாங்க. சன்னில் பார்த்தீங்கன்னா மூணு லேயர்ஸ் இருக்குது. ஒன்று ஃபோட்டோஸ்பியர், இன்னொன்று குரோமோஸ்பியர், இன்னொன்று கொரோனான்னு சொல்லுவாங்க. கொரோனா தான் இருக்கிறதே வந்து அவுட்டர் லேயர். ஆமாம், நீங்கள் நினச்சது கரெக்ட் தான். கொரோனா வைரஸோட அந்த பேர் தான் கொரோனா. இதில் என்ன வித்தியாசமான ஒரு விஷயம்னா, சன்னோட அவுட்டர் லேயர், சன்னோட இன்னர் இருக்கிறவோட அவுட்டர் லேயர் தான் ரொம்ப சூடாக இருக்கும். இதை உங்களுக்கு புரிகிற வைக்க மாதிரி சொல்லணும்னா, ஒரு பாத்திரத்தில் ரொம்ப சூடான தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கொதிக்கிற தண்ணியை நீங்கள் வந்து ஒரு பத்தடி தூரத்தில் வச்சுருக்கீங்க. அதோட அதோட ஹீட் வந்து உங்களுக்கு வந்து கையில் ஊற்றுன மாதிரி ஹீட் அடிக்குது. ஆனால் அதுவே அதை நீங்கள் கையில் ஊற்றுனீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும். யோசிச்சு பாருங்கள், ரொம்ப வித்தியாசமான சினாரியோ இருக்குல்ல. ஏன்னா இந்த ஃபோட்டோஸ்பியர் சன்னுக்குள்ளே இருக்கிற அந்த லேயர் ஃபோட்டோஸ்பியர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் five thousand five hundred degree Celsius தான் இருக்கும். ஆனால் சன்னோட அவுட்டர் லேயர் சர்ஃபேஸை விட்டு வெளியில் இருக்க இந்த கொரோனாவில் பார்த்தீங்கன்னா பில்லியன்ஸ் ஆஃப் டிகிரி செல்சியஸ் இருக்கும். இந்த ஃபினாமினா ஏன் கத் இருக்குங்கிறத வந்து ஸ்டடி பண்ணுறதுக்கு தான் இந்த பார்க்கர் சோலார் ப்ரோபை வந்து அனுப்பிச்சாங்க. இது ஏன் பேர் இந்த பார்க்கர் பேர் வச்சாங்கன்னா, யூஜின் பார்க்கருங்கிற ஒருத்தர், அவர் தான் இந்த காயின் பண்ணுறாரு. ஸோ ஒரு சயின்டிஸ்ட். அவரோட ஐடியா என்னென்னா, இந்த சோலார் விண்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த பிளாஸ்மா சன்னுக்குள்ளே இருக்க பிளாஸ்மா, சோலார் சன்னுக்குள்ளேயே வந்து சில பிளாஸ்மானால சில சோலார் விண்டோ, அதனால வந்து எர்த்தில் இருக்க சில எலக்ட்ரிக் கிரிட்ஸ் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும். ஸோ அந்த அந்த ஸ்டடீஸ் கற்றுக்கிறதுக்காக.
இந்த இந்த ஐடியாவே அவர் காயின் பண்ணனால இந்த இந்த பேரை அவருக்கு அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வைக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாசாலே முதல் முதல்ல ஒரு நபரோட பேர் வச்ச முதல் ஸ்பேஸ் கிராஃப்ட் இந்த சோலார் பார்க்கர் ப்ரோப் தான். ஸோ இதை வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் அனுப்பிச்சாங்க. இது ஆல்மோஸ்ட் வந்து என்னோட இதோட entire life time almost twenty two thousand twenty six தான். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ முடிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இதோட முக்கியமான ஸ்டடீஸ் நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க. டைமென்ஷன்ஸ் புது புது மாற்றங்களாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் நம்ம க்ளோசஸ்ட் ஸ்டாரே பார்த்தீங்கன்னா சன் தான். ஸோ இந்த என்டையர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற சோலார் பாப் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து பார்க்கர் வந்து ஏன் பேர் வச்சாங்கன்னா மற்ற எதுக்குமே வச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மூன் லேண்டிங்கில் அப்போலோன்னு வச்சுருப்பாங்க, அப்போலோ மிஷன் வச்சுருப்பாங்க, அப்போலோ தான் அது. அதே மாதிரி இந்த வாயேஜர், அதாவது இப்போ தான் ஃபார்தஸ்ட் ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த வாயேஜர் ஸ்பேஸ் ப்ரோப், இது எதுக்குமே வந்து மே ஒரு பர்சனோட நேம் இருந்திருக்காது. ஸோ இந்த சோலார் ப்ரோபுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு பர்சனோட நேம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சூரியனை பற்றின ஸ்டடிக்காக தான் இதை அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இதோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா வந்து almost eleven point three centimetre thick ஒரு கார்பன் கம்போசிட் வந்து போட்டு ஷீல்ட் பண்ணியிருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் சைடில் இருக்கும். ஏன்னா இதோட ஹை ஹை டெம்பரேச்சர் தாங்கிறதுக்கு இதால் வந்து almost thousand three hundred degree Celsius வரைக்கும் தாங்க முடியும். அந்தளவுக்கு ஹை டெம்பரேச்சர். இது வந்து வீனஸோட கிராவிட்டினால ஒரு ஸ்டேஷ்னரி பாத்தில் வந்து எலிப்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ சன்னோட க்ளோசர் ரேஞ்சில் போகும். குறிப்பிட்ட நேரம் தான் க்ளோசர் ரேஞ்சில் இருக்குமே, எப்போவுமே க்ளோசர் ரேஞ்சில் இருக்காது. ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்து one of the best man made invention சொல்லலாம், மேன் இன்வென்ஷன் சொல்லலாம். அதே மாதிரி ஃபாஸ்டஸ்ட் மேன் மேட் ஆப்ஜெக்ட் உங்களுக்கு யாராவது கேட்டாங்கன்னா இந்த சோலார் பார்க்கர் ப்ரோபுங்கிறத சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கைஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.